கணபதியின் மூல மந்திரமான ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை 9 தடவை சொல்லினார் நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு மறையும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே நடக்கும் திருக்கணிதபடி இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? முதலிலே யார் இந்த கும்பராசியை சார்ந்தவர்கள்? கும்பம் கொடிகளுடைய கம்பம், கொடி கட்டி பறக்கக்கூடியவர்கள், சத்தம் போடாத சாதனை செய்யக்கூடியவர். சில நேரங்களிலே கோபமாக இருந்தாலும் பிறகு அமைதி உண்டாகி தங்கள் காரியத்தை செய்து முடிப்பவர்கள். அப்படிப்பட்ட கும்ப ராசியிலே உள் அடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? அவிட்ட 3 4 பாதங்கள், சதயம் 1 2 3 4 பாதங்கள், புரட்டாதி 1 2 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியவர்கள்தான் கும்பராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர். இதுவரையிலே கும்ப ராசியிலே, அதாவது ஜென்மத்திலே சனி தங்கி நிறைய பிரச்சனைகளை இவர்களுக்கு கொடுத்து விரக்தி உண்டாகி ஏராளமான சோதனைகள், வேதனைகள், ரோதனைகளை அனுபவித்த இவர்களுக்கு சனி முடிகின்ற தருவாயை பெறுகின்ற பாத சனி என்ற பாதத்தை அடைகிறார். இதுவரையில் சோதித்து வந்த சனி பகவான் இவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டிய அந்த கட்டத்திலே இவர்கள் நகர்ந்திருக்கிறார். இப்பொழுது இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திற்கு பெயர்ச்சி அடைகின்றார். சனி தான் நின்ற ராசியிலிருந்து மூன்றாம் பார்வையாக ரிஷப ராசியும் சுகஸ்தானமான ஏழாம் பார்வையான kanni ராசியை அஷ்டமஸ்தானமாக, 10ஆம் பார்வையாக dhanusu ராசியை லாபஸ்தானமாக பார்வையிட இருக்கின்றார். சனி தன்னுடைய 3 பார்வைகளை சுகஸ்தானத்தில் மூன்றாவது பார்வையை பார்ப்பதால் ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். வித்தியாசமான சில கனவுகளின் மூலம் மனதளவிலே தடுமாற்றம் ஏற்படும். வாகனங்களை மனதிற்கு பிடித்த விதத்திலே சில மாற்றங்களை செய்வீர்கள். கொழுப்பு சார்ந்த உணவுகளை குறைத்து கொள்வது நல்லது. பழமையான சில விஷயங்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். சித்த வைத்தியம் சார்ந்த துறைகளில் தகுந்த ஆவணங்களை கையாள வேண்டும். விலை உயர்ந்த பொருட்களில் சற்று கவனம் வேண்டும். சனி தன்னுடைய ஏழாம் பார்வையான kanni ராசியான அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதால் வாகனங்களில் பயணங்கள் நிதானமாக இருக்க வேண்டும். இயந்திர துறையில் இருப்பவர்களுக்கு இது சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாட்களான பிரச்சனைகள் குறைவதற்கு சூழல் உருவாகும். வாசனை திரவியங்கள் மீது கவனம் ஏற்படும். எதிர்காலம் குறித்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். வித்தியாசமான கதைகள் மற்றும் தொடர்கள் மீது ஆர்வம் ஏற்படும். மற்றவர்களை நம்பி செயல்படுவதை குறைத்துக் கொள்வது நன்மையை தரும். சனி தன்னுடைய 10ஆம் பார்வையான dhanusu ராசியான லாபஸ்தானத்தை பார்ப்பதால் செய்யும் முயற்சிகளில் எதிர்பார்க்கும் வெற்றிகளும் சிறு தாமத்திற்கு பிறகு கண்டிப்பாக கிடைக்கும். மனதளவிலே இருந்து வந்த கவலைகள் குறையும். எதிர்பாராத சில வாய்ப்புகள் மூலம் மாற்றம் ஏற்படும். மற்றவர்களின் மூலம் ஆதாயமான சூழல் அமையும். வழக்கு விஷயங்களில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். நீண்ட தூர பயணங்கள் குறித்த எண்ணங்கள் சாதகமாய் முடியும். மற்றவர்களை நம்பி செல்வதையும் செயல்படுவதையும் குறைத்துக் கொள்வது சிக்கல்களை தவிர்க்க உதவும். சனி ராசிக்கு இரண்டாவது பாவகத்திலே அமர்ந்திருப்பதால் விளையாட்டான பேச்சுகளை குறைத்து கொள்ளவும். வரவுக்கு ஏற்ப செலவுகள் உண்டாகும். நண்பர்கள் வழியிலே மாறுபட்ட அனுபவம் ஆதாயமும் கிடைக்க பெறுவீர்கள். பொன் பொருள்கள் இடத்திலே சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். தாய் வழி உறவுகள் இடத்தில் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றங்கள் உண்டாகும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும் சூழ்நிலையை அறிந்து கருத்துக்களை பதிவு செய்வது நன்மதிப்பை உருவாக்கும். உழைப்பின் மூலம் புதிய சொத்துக்களுக்கு வாங்குவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். குடும்ப உறுப்பினருடன் வெளியூர் பயணங்கள் சென்று வருவீர்கள். புது விதமான உணவுகள் மீது ஆர்வம் உண்டாகும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக குடும்பத்தில் உள்ள பெண் மணிகளுக்கு இந்த சனி பெயர்ச்சியுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? குடும்ப உறுப்பினர்கள் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் போது கவனம் வேண்டும். பயனற்ற விவாதங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. உங்கள் மீதான நம்பிக்கையிலே சில மாற்றங்கள் ஏற்படும். பலதரப்பட்ட நபர்களின் அறிமுகங்கள் கிடைக்க பெறுவீர்கள். பெண்கள் தங்கள் துணைவரிடத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சுபகாரிய நிகழ்ச்சிகள் சாதகமாய் அமையும். பொருளாதார விஷயங்கள் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டும். வெளி உணவுகளை தவிர்ப்பது ஆரோக்கியத்திற்கு நன்மையை தரும். மற்றவர்களை நம்பி வெளியே செல்வதை குறைத்துக் கொள்வது நன்மையை தரும். சிறு மற்றும் குறுந்தொழிலில் இருந்து வந்த நெருக்கடியான சூழல்கள் மறையும். உறவு இடத்திலே அனுசரித்து செல்லவும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக மாணவர்களுக்கு இந்த திருக்கணிதபடி சொல்லுகின்ற சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? மாணவர்களுக்கு அடிப்படை கல்வியிலே இருந்து வந்த நெருக்கடியான சூழல்கள் மறை. விளையாட்டு போட்டிகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். ஆராய்ச்சி துறையில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான சூழல் ஏற்படும். எதிர்காலம் குறித்து புதுவிதமான தேடல்கள் அதிகரிக்கும். வாகன பயணங்களில் நிதானம் வேண்டும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதிலும் விவேகத்துடன் செயல்பட வேண்டும். முயற்சிக்கு உண்டான பலன்கள் தாமதமாய் கிடைக்கும். எதிர்பாராத சில உயர்வான செயல்கள் உருவாகும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு சாதகமான சூழல் உருவாகும். இழுபறியான சில வரவுகள் கிடைக்க பெறுவீர்கள். உயர் பொறுப்பில் இருந்து இருப்பவரிடம் அனுசரித்து நடந்து கொள்ளும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக வியாபாரிகளுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலைகள் விலகி சுறுசுறுப்பான சூழல் ஏற்படும். சீருடை பணிகளிலே இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். நெருப்பு சார்ந்த பணிகளிலே திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். சுற்றுலா தொடர்பான துறைகளில் இருப்பவர்களுக்கு சில நெருக்கடியான சூழல் உண்டாகும். இயற்கை மருத்துவம் சார்ந்த துறைகளிலே திறமைகளை வெளிப்படுத்தி சூழல்கள் அமையும். கல்லூரி மற்றும் சிறு வணிகத்துறையிலே முயற்சி செய்வதால் ஆதாயம் கிடைக்கும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைஞர்களுக்கு இந்த திருக்கணிதப்படி நடக்க இருக்கின்ற சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சில மாற்றமான சூழல்கள் உருவாகும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதன் மூலம் நன்மை உண்டாகும். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். பயணங்களில் புது அனுபவங்கள் கிடைக்கும். எதிராக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். அரசு வழியில் எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? சமூக பணிகளிலே இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான சூழலும் அதற்கு உண்டான வாய்ப்புகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். பேச்சுகளில் பொறுமையை கையாள்வது நல்லது. எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்புகள் குறையும். மறைமுக வருமானங்களில் கவனம் வேண்டும். கருத்துக்களை பகிரும்போது தேவையான ஆவணங்களை வைத்துக் கொள்வது நன்மதிப்பை பெற வழிவகுக்கும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியினுடைய காலகட்டத்திலே கிடைக்கப் பெறுகின்ற நன்மைகள் என்ன? கும்பராசி அன்பர்களே, உங்கள் செயல்பாடுகளிலும் குணநலன்களிலும் இருந்து வந்த ஒரு சில கெட்ட பழக்கங்கள் மாறும். முயற்சிகளிலே இருந்து வந்த மறைமுக தடைகளை வெற்றி கொள்வீர்கள். நண்பர்களும் துணைவர்களிடத்திலே வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். அரசு வழியிலே தடைப்பட்ட சில பணிகள் செய்து முடிப்பதற்கான சூழல்கள் ஏற்படும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு கவனம் கொள்ள வேண்டிய விஷயம் இந்த சனி பெயர்ச்சியிலே என்னென்ன? உடல் ஆரோக்கியத்தின் விஷயத்திலே சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மற்றவர்கள் தனிப்பட்ட விஷயங்கள் தலையிடாமல் இருக்கும். மூத்த உடன்பிறப்போடு சூழ்நிலை அறிந்து செயல்படுவது ஒற்றுமைக்கு வழிவகுக்கும். நட்சத்திரத்தின்படி இவர்களுடைய பலாபலன்களை இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே அவிட்டம் 3 4 பாதங்களை உடையவர்களுக்கு, கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? மன உறுதி அதிகரிக்கும். சொத்துக்கள் அடைவதிலே தடைகள் ஏற்பட்டாலும் பின்பு நீங்கிவிடும். உயர் நிலையில் உள்ளவர்கள் மன வருத்தம் ஏற்படும் கூடிய சூழ்நிலை வரும். உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம், கவனம் தேவை.
வாகனங்கள் மூலம் செலவும் உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, கும்ப ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியினுடைய காலங்கள் எப்படி இருக்கும்? எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். வீட்டிற்கு தேவையான வசதிகளை செய்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். தொழில் வியாபாரம் சுமாராக இருக்கும். எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கலாம். புதிய வாடிக்கையாளர் தொடர்பு உண்டாகும். பழைய சிக்கல்கள் தீர்வதிலே தாமதம் ஏற்பட்டு பின்பு விலகும். புரட்டாதி 1, 2, 3 பாதங்களை உடையவர்களுக்கு, கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு, சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? உத்தியோகத்தில் இருப்பவரும் மேலதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நல்லது. திறமை செயல்பாட்டால் பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தில் எதிர்பாராத விருந்தினர் வருகையால் விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? அவர் அவர் வயதுக்கு ஏற்ப திருக்கோயில்கள் பரிகாரத்தை செய்ய வேண்டும். 1லிருந்து 30 வயதுக்கு உடையவர்களுக்கு மங்கு சனி வேலை செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே அவர்கள் ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனி பகவானை வணங்கி பிரார்த்தனை செய்து அதன் பின்னால் இருக்கும் அந்த சிவனையும் வணங்கி நற்பலனை பெறலாம். 30 வயதில் இருந்து 60 வயதுக்கு உண்டான அந்த பொங்கு சனி காலகட்டத்திலே இருக்கின்ற கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு ஒரே ஒரு முறை திருக்கொள்ளிக்காடு சென்று அங்கே கால பைரவரோடு இருக்கின்ற சனி பெருமானை வேண்டி வணங்கி இவர்களுடைய அந்த அந்தஸ்து, கௌரவம், புகழ், பணபலம், உடல் பலம், மனபலம் அனைத்தையும் பெறலாம். 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு சந்திக்கின்ற அந்த தங்கு சனி, மரண சனி, சங்கு சனி என்று கூறுகிறார்களே, அந்த நிலை அவர்களை தாக்காமல் இருக்க, உறவு முறைகள் பலமாக இருக்க, பொருளாதார பலம் பெற, உடல் பலம் பெற, நோய்களிலிருந்து விடுதலை பெற ஒரு முறை மதுரை பக்கத்திலே இருக்கின்ற தேனி மாவட்டம், அதிலே இருக்கின்ற குச்சனூர் சென்று சனியின் சுயம்பு சனி என்று அங்கே இருக்கின்றவர்கள் அவரிடம் சென்று பிரார்த்தனை செய்ய வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் நற்பலனை அவர்கள் எட்டலாம். இது எல்லாம் செய்ய முடியாதவர்கள் வீட்டிலே இருந்து நாங்கள் பரிகாரம் செய்ய வேண்டும் என்றால் அனுமன் சாலிசா, சுந்தரகாண்டம் பாராயணம் செய்து ஆஞ்சநேய மூர்த்தியை வணங்கி வர அற்புதமான பலன்கள் கிடைக்கும். மேலும் தெரு நாய்களுக்கும் மற்றும் காகத்திற்கும் தினசரி உணவு படைத்து அதன் மூலமாக சனி நிவர்த்தி பெற்று பலாபலன்களையும் தீமைகளையும் குறைத்து கொள்ளலாம், நன்மைகளை அதிகரித்துக் கொள்ளலாம். கிராமத்திலே இருப்பவர்கள் அரச மரம், ஆலமரம் என்று சொல்லப்படுகின்ற இடத்திலே இருக்கின்ற எறும்பு புத்துகளுக்கு பச்சரிசி மாவை தூவி அதன் மூலம் அவர்கள் அந்த எறும்புக்கு தானம் செய்து நற்பலனை எட்டலாம். முதியோர் இல்லங்களுக்கு சென்று முதியோர்களுக்கு இவர்கள் உதவி செய்து வஸ்திர தானம், அன்னதானம், மருத்துவ தானம் இதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் பொருந்துகின்ற வண்ணமாக செய்தால் அற்புதமான பலன்கள் கிடைக்கும் என்பதில் சிறிதளவும் சந்தேகம் இல்லை. இவ்விதமாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் இதே பதிவிலே தினசரி மதியம் 2 மணி அளவிலும் தினப்பலன், rasipalan, மாத பலன், பெயர்ச்சி பலன், வருட பலன், ராகு கேது பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், குரு பெயர்ச்சி பலன் அனைத்து பதிவுகளும் இந்த பகுதியிலே வரும். உங்களுக்கு எது தேவைப்படுகிறதோ அதை தேர்ந்தெடுத்து நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.